ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஈஸியான மெத்தடில் டேஸ்டியான நண்டு மசாலா பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். புதுசாக சமையல் கற்றுக்கிறவங்களுக்கும் பேச்சுலர்ஸ்க்கும் இந்த ரெசிபி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு கடாயில் மூணு ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் எடுத்துக்கிறேன். இதோட அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் சோம்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். எல்லாம் நல்லா பொரிஞ்சு வரணும். அடுத்து பொதுவாக நான்வெஜ்னாலே சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணி பண்ணிங்கன்னா டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும். ஆனால் நம்ம இன்றைக்கி பெரிய வெங்காயம் ஒன்று எடுத்துக்கிறோம். இதை பொடி பொடியாக நறுக்கி நல்லா சேர்த்து வதக்கிக்கோங்க. சின்ன சைஸ் தக்காளி ரெண்டு தக்காளியை நல்லா பொடி பொடியாக நறுக்கி இதோடு சேர்த்துக்கிறேன். தக்காளி நல்லா வதங்குறதுக்காக ஒரு டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் தக்காளியும் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு சேர்த்து நல்லா வதக்குனதுக்கப்புறம் ஒன்றரை டீஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள், ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவு மல்லித்தூள் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலந்து கொடுத்து ஒரு தொக்கு பதம் வர வரைக்கும் நம்ம கலந்து கொடுக்கலாம். இதோட அரை கிலோ நண்டை உப்பு மஞ்சள் போட்டு நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கோம். இதையும் சேர்த்து நல்லா ஒரு பெரட்டு பெரட்டி கொடுங்க. நண்டு நல்லா அகலமான பாத்திரத்தில் பண்ணிங்கன்னா பெரட்டுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். எல்லா நண்டையும் நம்ம சேர்த்து பெரட்டினதுக்கப்புறம் மசாலா எல்லா பக்கமும் ஈவனாக ஒட்டியிருக்கணும். இதோட நம்ம கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு பத்து நிமிஷத்துக்கு மூடி வச்சு வேக வைக்கலாம். பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவு மிளகுத்தூள் சேர்த்து ஒரு முறை நல்லா கலந்து கொடுத்துட்டு இன்னொரு அஞ்சு நிமிஷம் வரைக்கும் நல்லா பெரட்டி எடுத்திங்கன்னா சுட சுட நண்டு மசாலா நல்ல மணத்தோடு ரெடி ஆயிருங்க. இது மேலே கொஞ்சமாக மல்லி இலை தூவிட்டு பரிமாறிக்கிடலாம். பாருங்கள், நான் ரெடி ஆகிட்டேன். சாப்பிட நீங்கள் ரெடியாங்கிற மாதிரி மீசையை முறுக்கிக்கிட்டு நண்டு ரெடி ஆயிருச்சு. நீங்களும் இது மாதிரி நண்டு மசாலா ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ரெசிபியோடு மீட் பண்ணலாம். Thank you.